ஹalleluya. நம்ம எல்லோரும் தலைகளை தாழ்த்தி நாம் ஜெபத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். இந்த உயிர்த்தெழுதல் ஞாயிறில் கர்த்தர் நம்முடைய ஆவியை இன்னும் பலப்படுத்தும்படியாக, கர்த்தருடைய பிரசன்னத்தினால் நம்மை நிரப்பும்படியாக எல்லோரும் வாஞ்சையோடு நாம் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து நம்முடைய நோக்கம் அவரோடு இணைந்து கொள்வது, அவருடைய பிரசன்னத்திற்குள்ளாக நாம் கலந்து கொள்வது, அது ஒன்றே நம்முடைய நோக்கமாக இருக்கும்படியாக நம்ம சிந்தையை ஒருமுகப்படுத்துவோம். தேவாதி தேவனை நோக்கி பார்க்கலாம். ஹalleluya. ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நல்லவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், வல்லவரே நாங்கள் உம்மை துதிக்கிறோம், போதுமானவரே, எங்களை பாதுகாக்கிற தெய்வமே. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. சேனைகளின் கர்த்தர், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம்ப்பா. நீர் பரிசுத்தராகவே இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்மை போல பரிசுத்த தெய்வம் இப்போ இதற்கு முன்பாக இருந்ததில்லை, இப்பொழுதும் இருக்கிறதில்லை ஆண்டவரே. இனிமேலும் உம்மை போல பரிசுத்த தெய்வத்தை நாங்கள் பார்க்க முடியாத தகப்பனே. எல்லா காலங்களிலும் நீர் ஒருவரே பரிசுத்தராக இருக்கிறீர். ஆமென். ஹalleluya, ஹalleluya. எங்கள் மீது அன்பாயிருக்கிற தெய்வமே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஹalleluya, ஹalleluya. வாய்களை விரிவாய் திறந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி அவரோடு இணைந்து கொள்ள வேண்டும். அது ஒன்றே நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆமென், ஹalleluya. அன்று ஒரு கல் புரட்டப்பட்டது, அது நிமித்தமாக இயேசு கிறிஸ்து, ஆமென், அவர் மரணத்தில் நின்று ஜெயித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் எத்தனையோ கல்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது, பாதைகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. நமக்கு தடையாயிருக்கிற கற்கள் புரட்டப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் அதை செய்யும். ஆமென். அவருடைய பிரசன்னம் எங்கே இருக்கிறதோ அங்கே விடுதலை உண்டு. நம்முடைய நோக்கம் அதுவாக இருக்கணும். எல்லோரும் சேர்ந்து துதிப்போம், ஆராதிப்போம். வாய்களை விரிவாக திறந்து அவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த உயிர்ப்பின் ஞாயிறில் ஆண்டவரே எங்களை கலந்து கொள்ளும்படியான கிருபையை கொடுத்தீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பாடுகிற பாடல் வேளையை கர்த்தர் நீங்கள் ஆசீர்வதிங்க அப்பா. ஆராதனை வேலையை ஆசீர்வதிங்க அப்பா. ஸ்தோத்திரம். சாட்சியின் வேலை, காணிக்கை வேலை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க அப்பா.
வார்த்தையின் வேலையை கர்த்தாவே உமது கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை வெளிப்படட்டும், வார்த்தையை மறுரூபமாக்கட்டும் ஆண்டவரே. எங்களை முழுவதுமாக அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. எல்லோரும் சேர்ந்து கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி நாம் பாடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த இயேசு, மீட்பர் இயேசு என் சொந்தமானார். கரங்களை தட்டி உற்சாகத்தோடு நாம் எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. கல்லறை திறந்திடவே, கடும் சேவகர் பயந்திடவே. வல்லவரேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயலிதுவே. வல்லவர் இயேசு உயிர்த்தெழுந்தாரே, வல்ல பிதாவின் செயலிதுவே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. மரித்தவர் மத்தியிலே ஜீவ தேவனை தேடுவாரோ? நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தார், நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. ஆமென். நீதியின் தேவன் ஒரு நாளில் நமக்காக உயிர்த்தெழுந்தார். மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ? மரித்தவர் மத்தியிலே ஜீவதேவனை தேடுவாரோ? நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. நீதியின் அதிபதி உயிர்த்தெழுந்தாரே, நித்திய நம்பிக்கை பெருகிடுதே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே.
உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே, உயிர்த்தெழுந்தாரே. எம்மாவூர் சீஷர்களின் எல்லா மன இருளை நீக்கினார். நம்முடைய மன கலக்கங்களையும் அவர் நீக்க வல்லவராயிருக்கிறார். எம்மாவூர் சீஷர்களின் எல்லா மன இருள் நீக்கினாரே. எம்மாவூர் சீஷர்களின் எல்லா மன இருள் நீக்கினதாலே, எம் மன கலக்கங்கள் நீக்கினதாலே, எல்லையில்லா பரமானந்தமே. என் மன இருள் நீக்கினதாலே, எல்லையில்லா பரமானந்தமே. உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த, உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே, உயிர்த்தெழுந்தாரே. எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோமா? மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயமெங்கே? சாவையும் நோயையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே, நாம் எல்லோரும் சேர்ந்து துதி சாட்சிடுவோம். மரணம் உன் கூர் எங்கே, பாதாளம் உன் ஜெயமெங்கே? மரணம் உன் கூரெங்கே, பாதாளம் உன் ஜெயமெங்கே? சாவையும் நோவையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே துதி சாற்றிடுவோம். சாவையும் நோவையும் பேயையும் ஜெயித்தார். சபையோரே துதி சாற்றிடுவோம். உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தார். உயிருடன் எழுந்த மீட்பர், உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே, உயிர்த்தெழுந்தாரே. உயிரோடு எழுந்த இயேசுவே நான் வாழுவேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த இயேசுவே நான் வாழுவேன் உமக்காகவே. நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே, சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சமாதான காரணரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சமாதான காரணரே, உயிரோடு எழுந்த இயேசுவே, நான் வாழ்வேன் உமக்காகவே. உயிரோடு எழுந்த எத்தனை பேர் நாவால இருக்க முடியும்? அப்ப நீர் எனக்காக மரித்தீர், நான் உமக்காக வாழுவேன். ஆண்டவர் நீர் ஒருவரே, ஓ நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே. என்னை தூக்கி தூக்கி, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சமாதான காரணரே, என்னை
தூக்கி தூக்கி எடுத்தீரே.
ஆமென்.
சர்வ வல்லவரே,
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சமாதான காரணரே. மரித்து போன அந்த லாசரை அன்று தேடி வந்த இயேசு, ஆமென், உங்க வாயின் வார்த்தையினால் லாசருவுக்கு ஜீவன் கொடுத்த தேவன் நீர். மரித்து போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே.
போன அந்த லாசரை அன்று தேடியே இயேசு வந்தீரே.
எல்லோரும் சேர்ந்து சொல்லுவோம். உங்க வாயின் வார்த்தையா அன்று ஜீவன் வந்தது.
உங்க வாயின் வார்த்தையா அந்த ஜீவன் வந்தது.
ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சர்வ வல்லவரே,
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே.
சமாதான காரணரே.
சமாதான காரணரே,
மறுபடியுமாக என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சர்வ
வல்லவரே,
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சமாதான காரணரே. சிலுவையின் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே.
சிலுவையின் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. சிலுவையின் அந்த போரிலே இயேசு நீரே மரித்து போனீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. ஆனால் உயிரோடு எழுந்தீரே, அந்த எதிரியை ஜெயித்தீரே. என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே.
சர்வ வல்லவரே,
ஓ, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே.
சமாதான காரணரே,
ஓ, என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே.
சர்வ வல்லவரே,
என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே. சமாதான காரணரே. உயிரோடு எழுந்த இயேசுவே நான் வாழுவேன். நான் வாழ அறிக்கையிடுங்களேன். எனக்காக நீர் உயிரோடு எழுந்தீங்கப்பா, எனக்காக ஜீவனை கொடுத்தீங்க. இனிமே நான் உமக்காக வாழுவேன்ப்பா. உமக்காகவே நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே இரட்சகர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே. ரெண்டு கரங்களை மேல உயர்த்தி சொல்லுங்களேன். என்னை தூக்கி தூக்கி எடுத்தீரே சர்வ ஓ, என்னை தூக்கி தூக்கி சமாதான காரணரே.
வல்லவரே, எடுத்தீரே, சமாதான காரணரே,
ஓ, என்னை தூக்கி தூக்கி
எடுத்தீரே,
சர்வ வல்லவரே, என்னை தூக்கி தூக்கி
எடுத்தீரே.
சமாதான.